Tamil Oli நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டு பிரதேசங்களில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் 4 பேர் பலி. பொதுமக்களுக்கு போலீசார் அறிமுகப்படுத்தியுள்ள விசேட தொலைபேசி இலக்கம். மத்திய வங்கி வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. இலங்கையின் இன்றைய வானிலை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. குவைத்தில் கலைஞர்கள் உட்பட 24 இலங்கையர்கள் கைது. மொட்டு கட்சியின் அதிரடி தீர்மானம். நீரில் மூழ்கி இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. 7 கோடி ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சாவுடன் மூவர் கைது. தேர்தல் தொடர்பில் தவறான தகவல்களை பகிர்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. வெளிநாடுகளில் தலைமறைவாக வாழும் பாதாள உலகக்குழு தலைவர்களுக்கு ஆபத்து. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டு பிரதேசங்களில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் 4 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மொனராகலை, நாமலோயா மற்றும் இங்கினியாகல பிரதேசங்களில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் இவ்வாறு 4 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் இருவர் போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறை நாமலோய பிரதேசத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சக உத்தியோகத்தர் மீது துப்பாக்கி சூடு நடத்தி தானும் துப்பாக்கியினால் சுட்டுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோல இங்கினியாகல நெல்லியத்த பிரதேசத்தில் வீடொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 54 வயதான பெண்ணொருவரும் அவரது 17 வயதான மகளும் சம்பவத்தில் கொல்லப்பட்டுள்ளனர். தற்கொலை செய்து கொண்ட 33 வயதான போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழந்த ஏனைய மூவர் மீதும் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. வத்தளை பிரதேசத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் டிப்பர் ரக வாகனத்தின் சக்கரத்தில் உள்ள காற்றை பிடுங்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு செய்தி வெளியிட்டுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெற்றால் 011 2433 333 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தெரிவிக்குமாறு போலீஸ் போக்குவரத்து பிரிவு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. குறித்த போலீஸ் அதிகாரியின் செயற்பாடு தொடர்பிலான காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. இதன்படி குறித்த போலீஸ் ராஜன் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு நகர போக்குவரத்து பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கமால் புஷ்பகுமார பணிப்புரை விடுத்திருந்தார். அதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரியின் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நகர்ப்புற போக்குவரத்து பிரிவுக்குட்பட்ட போலீஸ் அதிகாரிகளால் ஏதேனும் அத்துமீறல்கள் பொதுமக்களுக்கு இருந்தால் முறைப்பாடு அளிக்குமாறு போலீஸ் ஊடகப் பிரிவு கோரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கை மத்திய வங்கி 155,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் குறித்த முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 7ஆம் திகதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 55,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் மற்றும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 55 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள், 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 45,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மாலை அல்லது இரவு வேளையில் தீவின் ஏனைய பகுதிகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். குவைத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இசை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட 24 இலங்கையர்களை குவைத் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த இசை கச்சேரியை எதிர் அபி அமைப்பு ஏற்பாடு செய்திருந்தது. குவைத்தில் உள்ள இலங்கை தூதரகம் இந்த குழுவினரை விடுவிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தீர்மானங்களுக்கு எதிராக செயல்படும் உறுப்பினர்கள் எந்த தரத்தில் இருந்தாலும் கட்சியின் உறுப்புரிமையை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என மொட்டு கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்தை பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு ஏகமனதாக எடுத்துள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க மொட்டு கட்சியின் ஒரு தரப்பினர் தீர்மானித்துள்ளனர். அது தொடர்பிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பகா கெடவெல நீர்த்தேக்கத்தில் நீராட சென்ற இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உடுகம்பல பிரதேசத்தை சேர்ந்த 18 வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு உயிரிழந்த இளைஞன் கெடவெல நீர்த்தேக்கத்தில் வேறு சிலரோடு நீராட சென்ற போதே நீரில் அடித்து செல்லப்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரணைத்தீவு கடற்பரப்பில் சுமார் 7 கோடி ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சாவுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்துக்கிடமான வகையில் பயணித்த படகொன்றை நேற்று கடற்படையினர் சுற்றி வளைத்து சோதனையிட்டுள்ளனர். அதன்போது குறித்த படகிலிருந்து 176 கிலோகிராமுக்கும் அதிகமான கேரள கஞ்சா மீட்கப்பட்டதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மன்னார் மற்றும் வலைப்பாடு பகுதியைச் சேர்ந்த 22 முதல் 35 வயதுக்குட்பட்டவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சமூக ஊடகங்களில் தவறான தகவல்களை கையாள்வது தொடர்பில் கூகுள் உள்ளிட்ட தொடர்புடைய நிறுவனங்களோடு கலந்துரையாடியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசியல் அமைப்பின் பிரகாரம் சமூக ஊடகங்கள் ஊடாக தவறான தகவல்களை பகிர்வதற்கு எதிராக செயல்பட முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் தலைமறைவாக வாழ்ந்து வரும் பாதாள உலக குழு தலைவர்களை கைது செய்ய விசேட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்களோடு தொடர்புடைய 164 பாதாள உலக குழு தலைவர்கள் வெளிநாடுகளில் தலைமறைவாக வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச போலீசாரின் ஒத்துழைப்போடு இந்த சந்தேக நபர்களை கைது செய்து நாட்டுக்கு அழைத்து வர விசேட திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சு மற்றும் போலீஸ் திணைக்களம் என்பன கூட்டாக இணைந்து இந்த திட்டத்தை எதிர்வரும் மாதங்களில் நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றவாளிகளை கைது செய்து நாட்டுக்கு கொண்டுவர தேவையான நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட அமைச்சர் ஒருவர் தெரிவித்துள்ளார். போலீஸ் திணைக்களமும் வெளிவிவகார அமைச்சும் கூட்டாக இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கை மூலம் பாதாள உலக குழு தலைவர்களான கஞ்சிப்பான இம்ரான், லொகுபேட்டி, ரொட்டம்பே, அமில உள்ளிட்ட 5 முக்கிய பாதாள உலக குழு தலைவர்கள் பெலாரஸ் நாட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இதே விதமாக Dubai, France, India, Italy, England உள்ளிட்ட தலைமறைவாக வாழ்ந்து வரும் பாதாள உலக குழு தலைவர்கள் கைது செய்து நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதோடு தமிழொலியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் தமிழொலியின் செய்திகளோடு இணைந்திருங்கள்.